விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சூப்பர் ஹிட் சீரியலான மகாநதி சீரியலை இப்போ ரீமேக் பண்ண போகிறாங்க. மலையாளத்தில் ஏஷியாநெட் சேனலில் இப்போது மகாநதி சீரியலை ரீமேக் பண்ண போகிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. காவேரி கேரக்டராக இப்போது மகாநதி சீரியலில் லக்ஷ்மி பிரியா நடிச்சிட்ருக்காங்க. மலையாளத்தில் கோமதி பிரியா காவேரி கேரக்டரில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. கோமதி பிரியா ஏற்கனவே விஜய் டெலிவிஷனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்க சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனா அப்படின்ற கேரக்டரில் ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்ருக்காங்க. ஏற்கனவே மலையாள சீரியலில் நடித்து ஏகப்பட்ட ஃபேன் பேஸ் இருக்காங்க கோமதி பிரியாவுக்கு. ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸ் எல்லாருமே கோமதி பிரியாவோட இந்த நியூ சீரியலுக்கு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பர் ஹிட் சீரியலான மகாநதி சீரியல் மலையாளத்தில் ரீமேக் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? முக்கியமான கேரக்டரான ஹீரோயின் கேரக்டரில் கோமதி பிரியா நடிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.